வாங்க எல்லாருக்கும் வணக்கம். டெய்லியும் வந்து இட்லிக்கு சட்னி அது மாதிரி தான் அரைக்கிறோம். பருப்பு சாம்பார் இது மாதிரி வைப்போம். இது வந்து பருப்பு இல்லாமல் சாம்பார் வைக்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மூணு தக்காளி பழம், நாலு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி விட்டு குக்கரை மூடி போட்டு நல்லா நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் குக்கரை திறந்து அதில் இருக்கிற இப்போ நிறைய தண்ணியாக இருக்குல்ல, அதை வந்து மேலாக வடித்து எடுத்துட்டு வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டு இப்போ அதை வந்து நல்லா கடைஞ்சி விட போகிறோம். நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். மத்து வச்சோ இல்லை மசிக்கிறது ஏதாவது இருந்ததுனாலும் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசித்தா தான் அது கொல கொலன்னு நல்லா வரும். ரொம்ப கரையாதானா நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி வச்சிங்கன்னா நிறைய இட்லி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மசித்ததுக்கு பிறகு அந்த மீதி இருக்க தண்ணியை அதில் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கடலை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வைக்கணும், எத்தனை பேருக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தக்காளி வெங்காயம் எல்லாம் கூட போட்டுக்கோங்க. நாங்கள் இது வந்து அஞ்சு பேர் சாப்பிட்டோம். அதை நல்லா கரைச்சிட்டு கட்டி இல்லாமல் அந்த குழம்புல ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அதை கொதிக்க விடணும். அந்த கழுவுன தண்ணியை அதில் ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மூணு நிமிஷம் கொதித்தா போதும். கொதித்த உடனே உப்பு போட்டுக்கோங்க. போட்டு கலந்து விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கடலை மாவு ஊற்றினோடனே கலர் மாறிடுச்சு பாருங்கள். குழம்பு நல்லா திக்காக சூப்பராக இருக்கும். அது நீங்கள் சட்னி டெய்லி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வச்சுட்டிங்கன்னா அடிக்கடி இது மாதிரி வச்சு சாப்பிட்ணுன்னு தோணும். இட்லிக்கு ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை இதுக்கு சாப்பிட்லாம். இது வந்து பொதுவாக இட்லிக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டில் வச்சு சாப்பிட்லாம், பகல்லையும் சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி வச்சு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நல்லா கொதித்த பிறகு அதை வந்து தாளிக்கணும். அப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொதித்த பிறகு இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கொதித்தா போதும், ரொம்ப கொதிக்க வேண்டாம். நிறைய மாவு போட்டிங்கனாலும் ரொம்ப கொல கொலன்னு அது ஒரு மாதிரி இதாக இருக்கும். கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் மாவு போட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு இந்த மூணு தக்காளி ஒரு வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இன்னும் நிறைய பேர் வராங்க அப்படி வைக்கணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவை கூட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு தாளிக்கிற பேன் வச்சு இல்லைன்னா கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டுக்கோ. கடுகு போட்டுக்குவோம். கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அந்த குழம்பு எடுத்து அதில் ஊற்றிட்டு கலக்கி விட்டிங்க நிறுத்தினீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் ரெடி குழம்பு. ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இட்லியை வச்சு அது மேலே ஊற்றி சூடோடு நல்லா ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இட்லி மேலே ஊற்றிக்கோங்க. நல்லா குழம்பு நல்லா ஊற்றிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. பார்க்கையிலே உங்களுக்கு இட்லி சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.